G S T வரி விதிப்புல புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா நிதியமைச்சர் Nirmala Sitharaman அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பது பற்ற விவரங்களை தெரிவிப்பதற்காக நமது டிஜிட்டல் பிரிவின் அரசியல் செய்தியாளர் அபினவ் இணைப்பில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இது போன்ற முக்கிய தகவல்களை Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் அபினவ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இந்தியாவோட பொருளாதாரம் இத வந்து முன்னேத்துனதுல இந்த G S T வரி விதிப்புக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. இந்நிலையில இந்த பொருளாதாரத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு G S Tலயும் ரிஃபார்ம்ஸ் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு நீண்ட காலமாகவே சொல்லி வந்தது. இந்நிலையில நேற்றைய தினம் G S T கவுன்சிலோட ஐம்பத்தி ஆறாவது மீட்டிங் அப்படின்றது மத்திய நிதி அமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் தலைமையில நடைபெற்றது. இந்த G S T council மீட்டிங்ல பல முக்கிய தகவல்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் அது என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம். அதாவது நடைமுறையில G S T அப்படின்றது நான்கு விதமான ஸ்லாப்களா விதிக்கப்படுது. அஹ் முதலாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐந்து பர்சன்ட், ஃபைவ் பர்சன்ட், இரண்டாவது டுவெல் பர்சன்ட், மூணாவது பதினெட்டு, நான்காவது இருபத்தி எட்டு. அதாவது மார்க்கெட்ல நாம பார்க்கக்கூடிய அஹ், பொருட்கள் அப்படின்றது இந்த நான்கு விதமான ஸ்லாப்கள்ல ஏதாவது ஒரு ஸ்லாபுக்குள்ள தான் வரும். ஆனா நடுத்தர மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு நான்கு ஸ்லாபை வெறும் ரெண்டு ஸ்லாபா குறைச்சிருக்காங்க. அந்த ரெண்டு ஸ்லாப் என்ன அப்படின்னா, ஒன்னு ஐந்து பர்சன்ட், இன்னொன்னு பதினெட்டு பர்சன்ட். அப்போ அதிகமான ஸ்லாப், அதாவது ஒன்னு பன்னிரெண்டு பர்சன்ட் இருந்தது, இன்னொன்னு ப-, அ, இருபத்தி எட்டு பர்சன்ட் இருந்தது. அதிகமான ஸ்லாப்களா கருதப்பட்ட இந்த ரெண்டு ஸ்லாபையுமே மத்திய அரசு வந்து நீக்கிடுச்சு. இதனால பொருட்களோட விலை வந்து, அ, வேகமா குறையும் சூழல் வந்து உருவாயிருக்கு. அதாவது பன்னிரண்டு சதவீத வரி விதிக்கப்பட்ட பொருட்கள் பெரும்பாலும் இனி வந்து வெறும் ஐந்து சதவீத வரி தான் விதிக்கப்படும். அதே போல இருபத்தி எட்டு சதவீதம் வரி விதிக்கப்பட்ட பொருட்களுக்கு இனி பெரும்பாலும், அ, பதினெட்டு சதவீத வரிகள் தான் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா hair oil, soap, shampoo, tooth brush இது மாதிரியான ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள் எல்லாத்துக்குமே இனி G S T வந்து வெறும் ஐந்து சதவீதமாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல அத்தியாவசிய உணவுப் பொருட்களா கருதப்படக்கூடிய பால், இந்தியன் பிரெட் முதலிய உணவுப் பொருட்களுக்கு ஜீரோ G S T அப்படின்றது இனி அப்ளிகபிள் ஆகும். அப்படின்னா அதுக்கு வந்து வரியே கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதே நேரம் பன்னெண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் வரி விதிக்க பொருட்-, விதிக்கப்பட்ட பொருட்களுக்கு இனி வந்து வெறும் ஐந்து சதவீதம் தான் வரி விதிக்கப்படும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சாஸ், பாஸ்டா, சாக்லேட், காஃபி, அப்புறம், அ, மீட், அ, கார்ன்ஃபிளேக்ஸ், பட்டர், இந்த மாதிரியான இதர அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அவற்றுக்கு வந்து பன்னெண்டு முதல் பதினெட்டு சதவீதம் வரை வரி, வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில இனி வந்து அவற்றுக்கு வெறும் ஐந்து சதவீதம் தான் வரி வந்து விதிக்கப்படும் அப்படின்ற முடிவு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல இருபத்தெட்டு சதவீதம் GST எதுக்கெல்லாம் விதிக்கப்பட்டிருந்தாங்களோ அவற்றிற்கு பத்து சதவீதம் குறைந்து இனி வந்து பதினெட்டு சதவீதம் தான் வரி விதிக்கப்படும் அப்படின்ற சூழல் உருவாயிருக்கு. அதுல எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாமே முக்கியமான ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்கள். உதாரணத்துக்கு air conditioner, T V, dish washing machine, washing machine, அப்புறம் பைக்ஸ், அதாவது த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு உள்ள இருக்கக்கூடிய பைக்ஸ் மற்றும் கார், அதாவது என்ட்ரி லெவல் கார்ஸ், இது எல்லாத்துக்குமே ப இருபத்தெட்டு சதவீதம் இருந்த GST வெறும் பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால நடுத்தர வர்க்கத்தினர் இது போன்ற பொருட்களை எளிதில் வாங்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை வந்து உருவாகியிருக்கு. அதே நேரம் இன்னொரு முக்கியமான முடிவும் எடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா life saving drugs. Life saving ட்ரக்ஸுக்கு GST வரி வந்து ஐந்து சதவீதம் முதல் பன்னிரண்டு சதவீதம் வரை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது பார்த்தோம்னா பன்னிரண்டு சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருந்த முப்பத்தி மூணு லைஃப் சேவிங் ட்ரக்ஸுக்கு ஜீரோ GST அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. இதனால இந்த ட்ரக்ஸை வாங்குறதுக்கு இனி நாம எந்த வரியும் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்ற சூழ்நிலை உருவாயிருக்கு. அதே நேரம் மூன்று லைஃப் சேவிங் ட்ரக்ஸ் அதுக்கு வந்து ஐந்து பர்சன்ட் GST அப்படின்றது முன்னாடி அப்ளி அப்ளிகபிளாக இருந்தது. தற்போது அதையும் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இதனால லைஃப் சேவிங் ட்ரக்ஸினுடைய விலையும் டிராஸ்டிக்காக குறையும், பல உயிர்கள் காப்பாற்றப்படும். மறுபடியும் சொல்லணும் அப்படின்னா நடுத்தர வர்க்கத்தினருக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த முடிவு வந்து அமைந்திருக்கிறது. நடுத்தர வர்க்கத்தினர் மட்டும் இல்ல, விவசாயிகளுக்கும் இந்த GST ரிஃபார்மால பல நன்மைகள் ஏற்படும் சூழ்நிலை சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிராக்டர்ஸ் முதலிய agricultural machines, harvesting machines, compositing machines இது எல்லாத்துக்குமே பன்னிரெண்டு சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது அது வெறும் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல பயோ பெஸ்டிசைட்ஸ் இதுக்கும் பன்னிரெண்டு சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது அது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதை தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ட்ரக்கு, ஆம்புலன்ஸ் மாதிரியான இதர ஆட்டோமொபைல்ஸ் எல்லா ஆட்டோமொபைல்ஸுக்குமே இருபத்தி எட்டு சதவீதம் விதி விதிக்கப்பட்டிருந்த ஜிஎஸ்டின்றது பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசினோட இந்த முடிவுனால எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற சூழ்நிலை உருவாயிருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினவ். நேர்களே, இது போன்ற முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Tamil Janam சேனலுடன்.